ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் புதிதாக கட்டப்பட்ட தூக்கு ரயில் பாலத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இலங்கை பயணத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு அங்குள்ள அனுராதபுரத்தில் இருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி மண்டபம் வந்தார். தொடர்ந்து பாம்பனுக்கு தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டையுடன் சாலை மார்க்கமாக அவர் காரில் சென்றபோது சாலையின் இருபுறமும் கூடியிருந்த மக்களை பார்த்து பிரதமர் மோடி கையசைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் பாம்பனில் அமைக்கப்பட்ட விழா மேடைக்கு சென்ற அவர் ராமேஸ்வரம் மண்டபத்தை இணைக்கும் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்ததோடு புதிய ரயில் சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
दो स्टेशंस यानी कि रामेश्वरम और तांबरम, इन दोनों को जोड़ने की बात हुई और इसलिए ये रेलखंड बहुत महत्वपूर्ण है।
बिल्कुल बिल्कुल।
लेकिन ये जो ब्रिज है ये शिप्स के आवागमन के लिए, यानी पानी बल मिलेगा, संबल मिलेगा यहाँ के विकास को लेकर, यहाँ पे आर्थिक गतिविधियों को लेकर, लोगों की आवाजाही को लेकर, जीवन की सुगमता को लेकर।
இதனையடுத்து அங்கு நடைபெற்ற கடலோர காவல் படையின் கண்காணிப்பு ட்ரோன்களின் சாகச நிகழ்ச்சிகளை பார்த்த அவர் கப்பல் போக்குவரத்தையும் தொடங்கி வைத்தார்.
ब्रिज को आप इसके नीचे से फिर आप आप शिप को गुजार सकते हैं, भाग से जोड़ता हुआ।
ये है
और ये वो दृश्य जिस बात का मैं जिक्र कर रहा था, ये इंडियन कोस्ट गार्ड का ये जिप
आप देख सकते हैं कि इसमें जो पुराना ब्रिज है वो यही ब्रिज है जो दरअसल नीचे होता है, लेकिन इस शिप के गुजरने
தொடர்ந்து உலக புகழ் பெற்ற ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு சென்ற பிரதமர் மோடி கோவிலில் அமைந்துள்ள தீர்த்தங்களிலும் கடலிலும் புனித நீராடினார். பின்னர் ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்ற அவருக்கு சிவாச்சாரியார்கள் பூரண கும்ப மரியாதை அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மூலவர் சந்நிதிக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்ததோடு அங்கு சிறிது நேரம் அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டார்.
रामायण की यात्रा से जुड़े विभिन्न मंदिर हैं जो यहाँ मौजूद हैं, जो रामायण के विभिन्न पात्रों से जुड़े हैं और रामायण के विभिन्न घटनाओं को प्रदर्शन में राम मंदिर में प्राण प्रतिष्ठा होनी थी, उससे पहले प्रधानमंत्री नरेंद्र मोदी ने दक्षिण के विभिन्न राज्यों।
दक्षिण भारत के कई मंदिरों में।